அலங்காரப்படுத்திக்கிற ஒரு தன்மை. அதுக்கு நடுவுல ஒரு முகம் இருக்கும், ஒரு மனித முகம், அதுக்கு கீர்த்தி முகம்னு பேர். இதே தான் மேல ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது தளத்துல மேல பாருங்க, அதுலயும் வந்து ரெண்டு சாலை, கீழே மூணு சாலையை ரெண்டு சாலை ஆக்குறாங்க. ஏன்னா விமானம் எப்படி போகணும் அப்படின்னா குறுகியது. இப்போ அந்த கருவறைக்கு மேல இருக்கிற இந்த போர்ஷனுக்கு தான் விமானம்னு பேர். ரெண்டு புரிஞ்சுக்கணும். வாயில் மேல இந்த மாதிரி ஒரு பிரமிடு ஸ்ட்ரக்சர் கட்டினா அதுக்கு பேர் கோபுரம்னு பேர். கருவறைக்கு மேல கட்டினா அதுக்கு விமானம் அப்படின்னு பேர். அந்த மேல இருக்கிறது கலசம். எத்தனை கலசம் இருக்குதுன்னு என்னங்க? ஒன்பது கலசம் இருக்கா? ரைட். ரெண்டு பக்கம் ரெண்டு சூலம் இருக்கு, சூலாயுதம் இருக்கு. சூலம்னாவே அது யாருடைய குறியீடு அப்படின்னா சிவனுக்கு உரியது. ரைட். அந்த சூலத்திலேயே ரொம்ப அழகான முகங்கள் இருக்கு. அதைத்தான் நான் சொன்னேன் ஆந்த்ரோமார்பியம். அது வந்து மனித வடிவத்துல காட்டுறது. அப்ப சூலத்தையே வந்து மனித வடிவத்துல அவங்க காட்டியிருக்கிறாங்க. அது ஒரு ட்ரைபல் எலிமெண்ட்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா வந்து இதை பத்தி ஆய்வாளர்கள் சொல்றது அது ஒரு ட்ரைபல் எலிமெண்ட். ரொம்ப அழகா இருக்கு. அந்த பக்கம் ஒண்ணு இருந்தது, உடைஞ்சிருச்சு. நீங்க பாருங்க, ஒன்பது கலசமும் உடைக்கப்பட்டிருக்கு, கீழே இருக்கிறதும் உடைக்கப்பட்டிருக்கு, இந்த சாலை கூடு எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து இது ஏன் வந்து உடைக்கப்பட்டது அப்படிங்கிறதும் தெரியல. ஏதோ ஒரு அரசர்களுடைய போர்க்காலத்துல இந்த மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பிரீஸ்ரா ஒரு ஒரு உறைந்து போன ஒரு ஒரு மெழுகினால் செய்யப்பட்டது போல ஒரு தோற்றம் வந்து இருக்கு. இந்த அட்டம்ப்டை, அதாவது ஒற்றை கட்டளை பண்ற அட்டம்ப்டை பல்லவர்களுக்கு பிறகு யாருமே செய்யல. பல்லவர்கள்லயே பிற்காலத்துல யாரும் செய்யல. ஏன்னா கஷ்டம். இந்த இந்த பாறை இருக்க, இதுக்கு வந்து சார்னோகைட்னு பேர். இரும்பை விட கடுமையான ஒரு பாறை. இதை செஞ்சுக்கிட்டு வரும்போது ஏதாச்சும் ஒரு சிதைவு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்க, மறுபடியும் வந்து அதுல கொண்டுகிட்டு போய் எதையும் அட்டாச் பண்ண முடியாது. ஏன்னா அதனுடைய கான்செப்ட் என்னன்னா ஒரே கல்லுல தான் பண்ணணும், டாப் டு பாட்டம். அப்ப எவ்வளவு நுட்பமான ஒரு வேலை, கடினமான ஒரு வேலை அப்படிங்கிறது பாருங்க. இந்த பாறையை எப்படி உடைச்சிருக்கிறாங்க அங்க பாருங்க, அந்த பாறையில தெரியுது பாருங்க, ஏதோ மைசூர் பாக்கை கட் பண்ண மாதிரி அப்படியே நேரா வர்டிகலா கட் பண்ணிருக்காங்க. இது எப்படி பண்றதுங்கிற டெக்னிக் இருக்கு, நாம அங்க பார்க்கல. ஆக்சுவலா துளை துளையா அடிச்சு அதுல வந்து இந்த மர உலர்ந்து போன மரங்களை வந்து போட்டு அது தண்ணீர் ஊத்துனீங்கன்னா அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த பாறை, அந்த மரம் வந்து அந்த தண்ணீரை உறிஞ்சிட்டு அப்படியே விரி விரிவடையும். அப்போ பாறை வந்து அப்படியே பளந்துக்கும். இன்னும் சில இதுல வந்து பாறையை வந்து இப்படி குழி தோண்டி இப்படி அடிச்சுட்டு நிறைய நெருப்பு போட்டு எரிச்சு அதுக்கு பிறகு சம்மட்டியில அடிச்சா அந்த இடம் வந்து பிளந்துக்கும். இப்படியெல்லாம் டெக்னாலஜி பயன்படுத்தி தான் இவ்வளவு பெரிய பாறையை எவ்வளவு அழகா வந்து அவங்க ஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு கடுமையான வேலை, எவ்வளவு காலம் வந்து இந்த ஒர்க் நடந்திருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நமக்கு தடையுமே இல்லை. அந்த மாதிரி இந்த சிற்பிகள் வந்து இவ்வளவு ஒரு மாபெரும் பணியை செஞ்சு இன்னைக்கு இருக்கிற கருவிகள்லாம் அன்னைக்கு கிடைச்சிருந்தா இது மாதிரி லட்சக்கணக்கில் பண்ணியிருந்திருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் எந்த விதமான ஒரு விஞ்ஞானபூர்வமான கருவிகள் இல்லாமல் இவ்வளவு அழகாகவும் தத்ரூபமாகவும் பண்ணியிருக்காங்க. இதுல சின்ன சிற்பங்கள்லாம் இருக்கு மேல, விமானத்தின் மேல ரொம்ப அழகான சிற்பம். ஆம், இதுக்கு அடுத்தது நாம வந்து அர்ஜுனன் தபஸை பார்த்துட்டு கிருஷ்ண மண்டபத்தை பார்க்கணும். இதை இப்போ.